தவெக மாநாடு நடைபெற இருந்த இடத்தில் கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்தது குறித்து தவெக தலைமை நிர்வாகிகளிடம் விஜய் அலைபேசி வாயிலாக கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்கலாம். யுவராஜ், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை மதுரையில் நடக்க இருக்கின்றது. இதற்காக இந்த மாநாட்டின் முகப்பில் 100 அடி கொண்ட உயரம் கொண்ட இந்த கொடிக்கம்பமானது கட்சியினுடைய கொடியை ஏற்றுவதற்காக கொடிக்கம்பமானது நிறுவப்பட்டது. அந்த வகையில் அந்த கொடிக்கம்பத்தை இயக்கி வந்து அந்த கிரேனினுடைய அந்த பெல்ட் ஆனது அறுந்து விழுந்ததில் கொடிக்கம்பம் அங்கு நின்று கொண்டிருந்த காரின் மீது விழுந்து கார் முழுவதும் சேதமாகி இருந்தது. இந்நிலையில் இந்த விபத்து குறித்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அங்கு இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகளிடம் கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த கிரேன் மூலம் அந்த கம்பமானது நிறுவப்படும் பொழுது எப்படி கீழே விழுந்தது என்பது குறித்தும், இந்த விபத்தில் யாருக்கேனும் ஏதாவது காயங்கள் ஏற்பட்டதா அல்லது விபத்துக்கள் ஏற்பட்டதா என்பது குறித்தும் விஜய் கேட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று பொதுமக்களுக்கோ அல்லது நிர்வாகிகளுக்கோ எந்தவித பாதிப்புகளும் சேதங்களும் ஏற்படக்கூடாது என்பதில் விஜய் குறிப்பாக அந்த பகுதியில் பொதுமக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று விஜய் அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் அறிவுறுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அந்த வகையில் இந்த கொடிக்கம்பத்திற்கு மாற்று வழி ஏதேனும் இருக்கின்றதா அல்லது அந்த கொடிக்கம்பங்கள் சீரமைக்கப்பட்டு மீண்டும் நிறுவுவதற்கான அந்த வேலைகள் ஏதேனும் முடியுமா என்பது குறித்தும் இங்க இருக்க களப்பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகளிடம் விஜய் கேட்டறிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று இங்கே நடந்த காணொலிகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த காணொலிகளையும் விஜய் பார்த்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து இந்த பகுதியில் நாளை மாநாடு நடக்க இருக்கக்கூடிய நிலையில் இந்த கொடிக்கம்பத்தை விஜய் ஏற்றி வைத்துவிட்டுத்தான் மாநாட்டை தொடங்குவார் என்று தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் நாளை இந்த கொடிக்கம்பத்தை விஜய் ஏற்றுவாரா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.